Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, யார் குணமடைய வேண்டும்? இன்றைய தியான வசனம் ரோமர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அவருடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? தியானம். ஒரு ஊரிலே இயங்கி வந்த சனசமூக நிலைய திட்டத்தின்படி அந்த ஊரிலே வறுமை கோட்டிற்கு வாழும் பலருக்கு மாதாந்த உதவி திட்டமாக கூப்பன் அட்டைகள் கொடுக்கப்பட்டு வந்தது. அந்த உதவி திட்டமானது அந்த ஊரிலிருந்த ஆலயம் ஒன்றினால் ஏற்படுத்தப்பட்டு அந்த ஆலயத்தின் மூப்பர் ஒருவரினால் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அந்த உதவி திட்டத்தில் உதவி பெறும் குறிப்பிட்ட மனிதனொருவனுடைய குடும்பமானது அந்த உதவி திட்டத்தினால் நன்மை பெற்று வந்தார்கள். ஆனால் அந்த மனிதனுக்கோ புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தது. நாளாந்தம் இரண்டு தடவைகள் அவன் அப்படியாக புகைப்பிடித்துக் கொள்வான் என்பதை அறிந்து கொண்ட அந்த மூப்பனானவர் அவனுக்குரிய உதவி திட்டத்தை உடனடியாக நிறுத்திவிடும்படி தீர்மானம் செய்து கொண்டார். பிள்ளைகள் பட்டினியா இருக்கும் போது அவன் உணர்வடைவான் என்று எண்ணிக்கொண்டார். அன்றிரவு அவர் படுக்கையிலே சாய்ந்திருக்கும் போது திடீரென தன்னுடைய கடந்த காலத்தை குறித்த ஞாபகம் அவர் உள்ளத்திலே அவரை உறுத்தியது. பல ஆண்டுகளாக ஒரு மறைவான தவறான பழக்கம் அவரை வாட்டி வதைத்துக் கொண்டிருந்தது. அதனால் மறைமுகமாக அவருடைய குடும்பத்திற்கும் இன்னும் சிலருக்கும் சில பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது. அந்த ஆண்டுகளிலேயும் தேவனாகிய கர்த்தர் தாமே அவருடைய பிரயாசங்களை ஆசீர்வதித்து வந்தார். தேவனிடமிருந்து தனக்கு கிடைத்த அந்த இரக்கத்தோடு பார்க்கும் போது ஊரிலுள்ள அந்த மனிதனானவன் செய்யும் காரியம் அற்பமானது என்று உணர்ந்து கொண்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் எந்த அளவினால் மற்றவர்களை அளக்கின்றோம் என்பதை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். குற்றங்குறைகளை பாராமுகமாக விட்டுவிட வேண்டும் என்பது பொருள் அல்ல. ஏற்ற வேளையிலே தகுந்த வார்த்தைகளினாலே குறைகளை கண்டித்துணர்த்துவது அவசியமானது. மாறாக ஒரு விசுவாசியானவன் மற்றவர்களுடைய வாழ்விலே சம்பூர்ண பரிசுத்தத்தை எதிர்பார்க்கும் முன்பு தன்னுடைய வாழ்க்கை தேவ வார்த்தையின் வெளிச்சத்திலே ஆராய்ந்து பார்க்கும்போது தேவ இரக்கத்தின் பொருளை அறிந்து கொள்ள முடியும். தேவ வார்த்தையானது நீங்கள் குணப்படும்படி ஏவுகின்றது என்பதை உணர்ந்து அறிந்து செயல்படுங்கள். ஜெபம் செய்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, உமக்கு விரோதமாக இரக்கமற்ற செயல்களை நடப்பிக்கும்படி நான் ஒருபோதும் எண்ணம் கொள்ளாதபடிக்கு எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் ஐந்தாம் வசனம் வரை.